நீடாமங்கலத்தில் உள்ள தனியார் பள்ளி நீலன் கல்வி அறக்கட்டளையில் அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்களுக்கு நாகை பாராளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ் கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார். திருவாரூர் அருகே நீடாமங்கலத்தில் உள்ள நீலன் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் நீலன் கல்வி அறக்கட்டளை மூலம் நீடாமங்கலம் கிராமங்களில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற 8 மாணவ மாணவிகளுக்கு தலா ரூபாய் 5000 வீதம் ஊக்கத்தொகையும், நீலன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் இடம் மற்றும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கௌரவிக்கப்பட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ், தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் மாயகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கி பாராட்டினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளரும் காங்கிரஸ் கமிட்டி திருவாரூர் மாவட்ட விவசாய அணி தலைவருமான நீலன் அசோகன், முதல்வர் குணசீலன், செயலாளர் சுரேன் அசோகன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். இதில் அரசு பள்ளி மாணவி ஆஷிகா இந்த ஊக்கத்தொகை பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும், அடுத்தடுத்து வரும் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற ஊக்கத்தை ஏற்படுத்துகிறது எனவும், அடுத்து வரும் ஆண்டுகளில் இதைவிட அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியராகி தன்னை போன்ற மாணவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதே தனது லட்சியம் என்றும் கூறினார்.
நான் நீடாமங்கலத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் தான் படிச்சிட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்து எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிட்ருக்கேன். இப்போ 10th வரைக்குமே அங்கே தான் படித்தேன். அங்கே படித்ததுல ஆசிரியர்கள் எல்லாருமே உதவி செஞ்சு, பெற்றோர்கள் எல்லாருமே உதவி செஞ்சு 484 மதிப்பெண் எடுத்தேன். அதில் வந்து நீலன் ஸ்கூலில் எங்களை கூப்பிட்டு 5000 ரூபா ஊக்கத்தொகை கொடுத்துருக்காங்க. இதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் இதை வாங்குவேன்னு எதிர்பார்க்கல, இவ்வளோ மார்க் எடுப்பேன்னு எதிர்பார்க்கல. ஆனால் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து ஊக்கத்தொகையும் வாங்கியிருக்கேன். இதை பார்க்கும்போது 11th 12th இன்னும் அதிக மதிப்பெண் எடுத்து இன்னும் எல்லார் முன்னாடியும் போய் இன்னும் நிறையா பரிசுகள் வாங்கணும் அப்படின்ற ஊக்கம் எனக்குள்ளே வந்திருக்கு. என்னுடைய எய்ம் டீச்சர் ஆகணும் அப்படின்றது தான். எனக்கு 484 மதிப்பெண் எடுத்ததில் மாடல் ஸ்கூலில் சீட்டு கிடச்சி கொடாச்சூரில் உள்ள மாடல் ஸ்கூலில் தான் படிக்க போகிறேன். என்னுடைய அடுத்த 11th 12th எல்லாமே அங்கே தான் படிக்க போகிறேன். இன்னும் அதிக மதிப்பெண் எடுத்தவங்களாம் அங்கே வந்திருக்காங்க. இன்னும் அதிக மதிப்பெண் எடுத்தவங்க கூட போட்டி போட்டு அங்கேயும் முதலிடம் பெற்று வரணுன்றது தான் என்னோடய ஆசை. வாழ்க்கையில் டீச்சராகி என்னை மாதிரி இருக்க நிறைய மாணவர்களுக்கு பாடம் எடுத்து அவங்களையும் நல்ல நிலைமைக்கு ஆக்கணுன்றது தான் என்னுடைய லட்சியம்.